Only infrastructure, even teachers எங்களுக்கு தேவைப்படுது. வருகின்ற இந்த ஸ்ட்ரென்த் அதிகமாக அதிகமாக எவ்ரி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் நடக்கும்போது இத்தனை பிள்ளைங்க சேர்ந்துருக்காங்க, அப்போ இத்தனை இத்தனைக்கு ஒரு டீச்சர் வேணுங்கும்போது நீங்கள் அதையும் எடுத்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், இப்போ பிடி டீச்சர்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு மிக விரைவாக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டீச்சர்ஸ்க்கு நாங்கள் வந்து பணியாணை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார பத்தொம்போதாயிரம் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள், பாலிடெக்னிக் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து பத்தொம்போதாயிரம் பேர் நாங்கள் எடுக்க போகிறோம் என்று சொல்லியிருக்கோம். அதில்.
நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த தகவலானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது. ஆசிரியர் நியமனம் தொடர்பாக ஒரே தகவல். ஆகவே நம்மளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளே வந்து பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள். அப்போ இப்போ காலியாக இருக்கக்கூடிய பிஜியாக இருக்கட்டும், அடுத்து அறிவிக்கக்கூடிய யூஜியாக இருக்கட்டும், ஸோ அதற்கடுத்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், கல்லூரி பேராசிரியர்கள், பாலிடெக்னிக் டிஆர்பின்னு அனைத்து தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனுங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராசஸை முடிக்க முடியுங்கிற சூழ்நிலையில் டிஆர்பி அதற்கான பணிகளில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கையில் இருக்குது. ஆசிரியர்களாகிய நாம் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். குறிப்பாக பிஜிடிஆர்பிக்கு சிலபஸ் நியூ சிலபஸ் விட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாண்டிற்கு மேலேயே சொல்லலாம், அந்த அளவிற்கு இருந்த ஒரு சிலபஸை மாற்றி தற்பொழுது புதிய சிலபஸ்ங்கிறது கண்டென்ட்டு தற்பொழுது இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆகவே படிக்க வேண்டிய பகுதிங்கிறது அதிகமானது. ஒவ்வொரு யூனிட்டை எடுத்துக்கிட்டாலுமே குறைந்தது மூன்று நான்கு ரெஃபரன்ஸ் புக்கை நம்ம பரட்டக்கூடிய அளவிற்கு இப்போ இருக்கக்கூடிய சிலபஸை வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் இப்போ இருந்தே தயார் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கான இறுதி வாய்ப்பு. இதை விட்டுட்டோம்னா அடுத்த வாய்ப்புங்கிறது எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஆகவே ஓப்பன்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடிய அளவிற்கு நம்மளை சிறந்த முறையில் தயார் பண்ணுவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. அதற்கான வழிமுறைகளை நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக study material, question bank, test page, ப்ராக்டிஸ்ன்னு சொல்லி ஒவ்வொரு ப்ராசஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்வதற்கு இப்போ இருந்தே, ஏன்னா உங்களுக்கு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுங்கிறது கொடுப்பதற்கான நடவடிக்கை இருப்பதற்கு இரண்டு காரணம். ஒன்று, உங்களுக்கு நியூ சிலபஸ் கொடுத்துட்டாங்க. இனி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு மூன்று மாதத்தில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரிக்குள்ளே போஸ்டிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அடுத்து உங்களுக்கு பணி நியமனம் கொடுப்பதற்கான நடவடிக்கை ஈடுபடணுங்கும் பொழுது இந்த ஓராண்டுக்குள்ளே அனைத்து தேர்வுகளையுமே நடத்தணுங்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு கம்பல்சரி இந்த ஆண்டில் நோட்டிஃபிகேஷன் இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ இப்போ இருந்தே நீங்கள் அதற்கான விதையை போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அரசு பணிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இருந்தே மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அதுதான். காலத்தை வீணாக்காமல் அதற்கான ரெஃபரன்ஸ் புக் எல்லாத்தையுமே பார்த்து நீங்களே குறிப்பெடுத்து பயன்படுத்தி உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்கிழவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.